திமுக உறுப்பினரின் நிலத்தை திமுக 182 வட்ட செயலாளர் ஆறுமுகம் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த சரஸ்வதி ஆக்கிரமிக்க முயல்வதாக குற்றச்சாட்டு. நிலத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கில் செயல்படும் பெண்ணிடமிருந்து நிலத்தை மீட்டு தருமாறு கோரிக்கை. சென்னை பெருங்குடி கள்ளுக்குட்டை கட்டபொம்மன் தெருவில் வசிப்பவர் ரவி, வயது 53. இவர் தனது குடும்பத்துடன் 16 வருடமாக வசித்து வருகின்றார். இவர் கடந்த 2008ஆம் ஆண்டு சரவணன் என்பவரிடம் இருந்து ரூபாய் 80,000 கொடுத்து இந்நிலத்தை வாங்கியுள்ளார். இவரது நிலத்தில் கூரை வீடு அமைத்து குடும்பம் நடத்தி வந்த நிலையில் அவர் வசிக்கும் தெருவில் மெட்ரோ குடிநீர் தொட்டி அமைக்க போதிய இடமில்லாததால் தெருவில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை இருந்து வந்துள்ளது. ரவியின் கூரை வீடு அமைந்திருக்கும் நிலம் தவிர்த்து சிறிது நிலம் காலியாக இருந்துள்ளதால் ரவியின் சிறிது காலி நிலத்தில் மெட்ரோ குடிநீர் தொட்டி கடந்த 6 வருடத்திற்கு முன்பு தெருவில் வசிக்கும் மக்களுக்காக குடிநீர் தொட்டி அமைக்க ரவி அனுமதி கொடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த மிக்சாம் புயலில் மழை வெள்ளத்தில் ரவியின் கூரை வீடு முற்றிலும் சேதமடைந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. இதனால் தனது குடும்பத்துடன் தரமணி பேபி நகர் பகுதியில் வாடகை வீட்டில் குடியேறினார். மழைநீர் வடிந்து 2 மாத காலம் தனது நிலத்தை பார்த்தபோது மர்ம நபர்கள் குடிநீர் தொட்டி அமைத்திருந்த நிலத்தை மர்ம நபர்கள் ஆக்கிரமிக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளதை அறிந்து ரவி 3 தலைமுறையாக திமுக கட்சியில் இருந்து வந்ததால் தனது பிரச்சனையை அப்பகுதி திமுக 182 வட்ட செயலாளர் ஆறுமுகம் என்பவரிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு வட்ட செயலாளர் ஆறுமுகம், நீங்கள் பிரச்சனையோடு இந்த நிலத்தை என்ன செய்ய போகிறீர்கள், பேசாமல் எனக்கு விற்றுவிடுங்கள் என கூறியுள்ளார். ரவிக்கு இடத்தை விற்பனை செய்வதில் விருப்பம் இல்லை என்றாலும் வட்ட செயலாளர் ஆறுமுகத்தின் வற்புறுத்தலால் ரவி 1 லட்சம் ரூபாய் பணமாக வாங்கி கொண்டு பணம் வாங்கியதற்கான ஒப்புதல் பத்திரத்தில் கையெழுத்திட்டு பணம் வாங்கியுள்ளார். 2 மாதம் கழித்து மீதி பணத்தை தருவதாக வட்ட செயலாளர் கூறியதால் பணத்தை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பியுள்ளார் ரவி. 2 மாதம் கழித்து மீதமுள்ள பணத்தை தராததால் வட்ட செயலாளர் ஆறுமுகத்திடம் சென்று தனது வீட்டில் நிலம் விற்பதில் விருப்பமில்லை என தனது மனைவி சண்டையிட்டு வருவதாகவும் நீங்கள் கொடுத்த பணத்தை உங்களிடம் கொடுத்து விடுகின்றேன் என கூறி 1 லட்சம் ரூபாயை திருப்பி கொடுத்துள்ளார். பணம் திரும்ப வாங்கியதற்கான எந்த ஒரு பத்திரமும் தராமல் ரவியை திருப்பி அனுப்பி வைத்துள்ளார். திடீரென ரவியின் தாயார் நோயால் மரணம் அடைந்ததால் ரவி தனது தாயாரின் இறுதி சடங்குகளை முடித்துவிட்டு ரவி தனது நிலத்தை பார்க்க வந்தபோது அவரது நிலத்தில் சுற்றுச்சுவர் அமைக்க ஆக்கிரமிப்பு முயற்சியில் கற்கள் நடப்பட்டுள்ளது. அதிர்ச்சியடைந்த ரவி அருகில் வசிப்பவர்களிடம் விசாரித்ததில் தனது வீட்டருகே வசிக்கும் திமுக மகளிர் அணியைச் சேர்ந்த சரஸ்வதி என்பது தெரிந்த ரவி தனது நிலத்தில் ஆக்கிரமிப்பு நோக்கில் அமைத்திருந்த கற்களை வேலையாட்கள் கொண்டு அகற்றினார். எனது குடும்பம் 3 தலைமுறையாக திமுக கட்சியில் இருந்து வருவதாகவும் சொந்த கட்சியில் இருப்பவர்களே தனது நிலத்தை ஆக்கிரமிக்க முயல்வதை தடுத்து தனது நிலத்தை மீட்டு தருமாறு கோரிக்கை வைத்துள்ளார்.
என் பேர் வந்து மு. ரவி. நான் வந்து கட்டபொம்மன் தெரு 13ஆம் நம்பர் வீட்டில் இடத்த வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டு சுமார் உள்ள இடத்த 2008 பழவந்தாங்கல் சரவணன் என்பவரிடம் 2008இல் இந்த இடத்த வாங்கினேன். வாங்கிட்டு 20 வருஷமாக பாதுகாத்து வந்துட்டுருக்கேன். இந்த இடத்த வந்து வேறு ஒருத்தர் வேறு ஒரு மற்றவங்களாம் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக என் கட்சி சார்பாக உள்ள மாவட்ட வட்டம் இங்கே பகுதி செயலாளர் அவங்கள பார்க்கறதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போனேன். நான் போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த இடத்த கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் அது வந்து கொடுக்குற ஐடியா இல்லை. சரி, ஒரு அட்வான்ஸ் 1000 1 லட்ச ரூபா கொடுங்கன்னு கொடுத்தாங்க, கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நானும் சரி கொடுக்குற ஐடியா இல்லைன்னு சொல்லியும் கேட்கல. சரி வாங்கிட்டு நான் அக்ரிமெண்ட் போட்டிருந்தேன். மீதி வந்து 31ஆந்தேதி ஜனவரி 36ஆந்தேதிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் போட்டு வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுத்தா வீட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு தான் இடம் இல்லாமல் இருக்கிற மாதிரி, நம்ம தானே வீடு இடம் இல்லாமல் வாடகை வாடகை வீடுன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஏன் விற்று ஏன் கொடுத்தீங்க, அவங்களுக்கு அட்வான்ஸ் ஏன் வாங்கினீங்க, முன்னே போய் திருப்பி கொடுங்கன்னு 2 நாள் கழித்து சொல்லி நான் எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அவங்க வாங்காமல் ஒரு 2 மாதமாக என்னை வந்து வாங்காமே இழுக்கடிச்சாங்க. அது பிறகு நான் என்ன செய்தேன், திரும்பவும் சரி சொல்லி அவர் வந்து பகுதி செயலாளர் துணை செயலாளர் என்ன சொல்லி அது பிறகு வட்ட செயலாளர் என்ன போய் சொன்னேன். அது கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டார். அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து தரேன், 4 நாள் கழிச்சு வாங்க, அம்மா காரியம் முடியட்டும் வாங்கன்னு சொன்னாங்க. நான் போய் டாக்குமெண்ட்ஸ் கேட்டால் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க, தரேன்னு சொல்லலை. அதுக்கு இடையில வந்து மகளிர் அணி இந்த ஏரி பகுதி செயலாளர் சொல்லி மகளிர் அணி சரஸ்வதின்றவங்க வந்து என்னை வந்து இடத்த எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டாங்க. நான் யாருக்கும் தரலம்மா.